அண்ணன் இப்போ ஆசை ஆசையோட வந்து போயினா அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு அவங்க மாமியாவுக்கு வந்து போயினா கொடுக்குறாங்க. அதாவது இதை செஞ்சது மணிதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நல்லா நாக்கு ருசிக்க வந்து போயினா இந்த செண்பகவல்லி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் விஷயம் தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த தட்டெல்லாம் போட்டு பயங்கரமாக உடைச்சு தள்ளுறாங்க. நீ சமைச்ச சாப்பாட்டை நான் சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இத்தனை நாள் வந்து போயினா அண்ணன் தான் சமைக்கிறாங்க. அப்போ மட்டும் இவங்க எப்படி சாப்பிட்ருப்பாங்க? ஒருவேளை அவங்க பொண்ணு ஒரு தனியாக சமைச்சு கொடுப்பாங்களோ என்னமோ. அப்படி இருக்கும்போது வந்து போயினா இங்கே இந்த செண்பகவல்லி கிட்ட, அத்தை நான் என்ன பண்ண உங்களுக்கு எதுனா பிரச்சனையா இருந்தால் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து போய் கேட்கும்போது நம்ம அன்னத்தை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. கரெக்டாக நம்ம சண்முகம் மட்டும் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து போயினா நம்ம அண்ணன் கீழே விழுந்திருப்பாங்க. அந்த ஒரு நேரத்தில் பயங்கர கோவப்பட்டு, ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க, எதுக்காக அன்னத்தை கீழே தள்ளி விடுற அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சண்முகையா வந்து போயினா இப்போ அந்த செண்பகவல்லியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணன் மட்டும் இல்லை அப்படின்னா செண்பகவல்லிக்கு அவ்வளோதான். அண்ணன் இருந்துட்டு, மாமா விடுங்க, என் மேலே தான் தப்பு, அது மட்டும் இல்லாமல் அவங்க நான் செஞ்ச சாப்பாட்டை சாப்பிட மாட்டாங்க, நான் செஞ்சதை சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.